ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஃப்ரைடே வந்து அவந்திகாவுக்கு மட்டும் ஸ்கூல் இருக்கும். லெவன் தேர்ட்டி வரையிலும் அவளை போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானும் ஹர்ஷிதாவும் மட்டும் வீட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப சோம்பேறியாக இருந்தது. ஆனாலும் நம்ம வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு நம்ம மைண்டை செலுத்தணும் அப்படின்றதுனாலேயே நான் வந்து எழுந்திரிச்சு காலையிலே குளிச்சுட்டு, அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, நான் ஏன் சோம்பேறியாக இருக்கேன் அப்படின்னு நிறைய நேரங்களில் நான் நினப்பேன். அப்போது இன்றைக்கி எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம ஏன் இப்படியே இருக்கிறோம், எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருக்கும்போது ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற பேரை நம்ம வந்து நெத்தியில் ஒட்டிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரே ஒரு அழுக்கு நைட்டி, டம் ஒரு மாதிரி டிம்மாக இருக்கிற நைட்டி, ஒரு கலர்ஃபுல்லாகவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் அந்த நைட்டிலேயே இருந்து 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 நம்ம வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோம்பேறியாகவே நம்மளே ஆக்கிக்கிறோம். அப்புறம் நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கொண்டை போட்டுக்கிறது, எண்ணெய் வடிஞ்ச முகம், இப்படி இருக்கனால தான் நம்ம வந்து இப்படியே இருக்கிறோம். ஏன் நம்ம ஏன் நம்மளை மாற்றிக்க கூடாது அப்படின்னு சில நேரங்கள்லாம் எனக்கு தோணும். ஸோ அதை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி நைட்டி போடக்கூடாது, அதனால் குர்த்தா போட்டுட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சி தான் இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்தேன். அப்புறம் இந்த தலை முடி இருக்குது பாருங்களேன், அப்பா இன்னும் என்ன தான் போடுறதுன்னு தெரியல இந்த தலைமுடிக்கு. மற்றவங்களாம் இப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க, அதை போடுறாங்க, டக்குனு முடி வளர்ந்தது. நமக்கு வா வான்னாலும் வரமாட்டேது இந்த முடி. ஓகே, இருக்கிறதையாவது மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்றதுனால எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன மாதிரி நீங்களும் நைட்டி போட்டுட்டு சோம்பேறியாக படுத்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, தயவு செய்து நம்மளை நம்மளை நம்ம தான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டை வச்சுட்டு நீங்கள் போயிட்டு, நம்மளும் வெளியில் போகிறப்ப எவ்வளோ அழகாக போவோம். அந்த காலேஜ் படிக்கிற டைம்லலாம் எவ்வளோ அழகாக இருப்போம். நம்மளே நம்ம வந்து ஒரு அழகுன்னு நினச்சிட்டு கண்ணாடியில் போய் நிற்போம், எவ்வளோ இதாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி அதே மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். ஸோ நைட்டி போட்டுட்டு நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி எண்ணெய் வடிஞ்ச மூஞ்சாவே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டை வச்சுட்டு நீங்கள் போய் நீங்கள் ரெடி ஆகுங்க, சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போயிட்டு நம்ம வரும்போது அந்த ஒரு முகம் வந்து சிரித்த முகமாக இருக்கணும். குளிச்சுட்டு நான் வந்து எப்போ பார்த்தாலும் அம்மாட்ட பேசும்போது முன்னாடி, அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி, அப்போ வந்து என்னென்னா, இறக்குறதுக்கு முன்னாடி அம்மாட்ட பேசும்போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் இந்த கொண்டை போட்டுகிட்டே தான் இருப்பேன். அப்போ சொல்லுவாங்க, இருங்க ஹர்ஷிதா எனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரா.
சூப்பர் டீச்சர்லாம் செம்ம சூப்பராக இருக்கு டீ. எப்படி போட்டா சொல்லு?
முதல்ல பால் ஊற்றிக்கணும். டம்ளருக்கு சில்வர் கப்பில் வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, அதில் பாதி ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம வந்து காஃபி தூள் ரெண்டு பேர்னா ரெண்டு தூள் போடணும். ஒரு பேர்னா ஒரே ஒரு டீ தூள்.
காப்பி தூளா டீ தூளா? ம்
டீ தூள் ஒன்றே ஒன்று போ
ம்
டீ தூள் போட்டுக்கணும்.
ம்
அப்புறம் ச சர்க்கரை வந்து ஒன்று போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஹாஃப் போட்டுக்கணும்.
ம்
அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிய விடணும். அப்புறம் பொங்க விட்டுட்டு அப்புறம் சிம்ல வச்சிடணும்.
வேற எதுவும் போடலையா?
சி ஏ இது போட்டேன்,
ஏ
ஏலக்காய் போட்டேன், ஏலக்காய் போட்டேன்,
ஆ, எத்தனை போட்ட?
ரெண்டு போட்டேன்.
ம் இவ்வளோதான் டீ வந்துச்சா?
இல்லை இன்னும் இருக்கு, நான் குடிக்க கொஞ்சம்.
ம் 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 அப்புறம் ஏலக்காவை தட்டி போட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணியா?
ஆ ஆ அடுத்து கொஞ்ச நேரம் கொதிய வச்சு அப்புறம் ஹையில் வச்சேன்னா அப்புறம் பொங்கிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன்.
ம் சூப்பராக இருக்குடா டீ, நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு டீ. சரண் அண்ணன் என்ன சொன்னா?
நேத்தி உங்களோடதை விட அஷித்தாடது சூப்பராக இருக்கு.
ம் சரண் வந்து அன்னைக்கு அண்ணே டீ போட்டானே அப்படின்னோடனே சரி போடியா அப்படின்னா உடனே போட்டு கொடுத்துட்டு சித்தி உங்களை விட சூப்பராக போடுது சித்தி அப்படின்னா. ம் சரி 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 சொல்லலாம். ஓகே, அவள் ஹர்ஷிதாவோட டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பாயிட்டு அடுத்து நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே நம்ம ஸ்பீச்சுக்கும் வந்துடுவோம். அப்போ சொல்லுவாங்க, ஏம்மா அந்த தலையை பின்னுனா என்னம்மா, ஏம்மா இப்படி இருக்க, தம்பி வரப்போ கொஞ்சம் நல்லா குளிச்சுட்டு முகத்தில் பொட்டு வச்சுட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு தலையெல்லாம் சீவிட்டு இருந்தால் என்னம்மா அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போல்லாம் அந்த மரமண்டைக்கு ஏற மாட்டேது, ஆனால் இப்போ புரியுது பாருங்களேன். அதனால் நான் ஸோ ஹஸ்பண்ட்லாம் நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு சிரித்த முகமோடு இருக்கணும். இன்னொன்றும் நினைக்கலாம் உங்கள் மைண்ட் தாட்டு, ஆமாம் என்ன தான் சிரித்த முகமாக இருந்தாலும் அவங்க அங்கிட்டிருந்து வரும்போது டல்லாக தான் வருவாங்க, பரவாயில்ல அவங்க வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சிரித்த முகமாக இருந்துட்டு அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை சில ஸ்நாக்ஸு டீ எல்லாம் போட்டு ரெடியாக கொடுத்தோம் அப்படின்னா, நான்லாம் ஜாக்குக்கு அப்படி தான் கொடுப்பேன். இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிறதுனால அடிக்கடி டீ செய்கிற மாதிரி இருக்குது. முன்னாடிலாம் அந்த ஈவினிங் வர நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு என்னோடய பழைய ரொட்டீன்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும். ஏதாவது ஸ்நாக்ஸு டீ போட்டுட்டு அவங்க வர நேரத்துக்கு ரெடியாக இருப்பேன். ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து அந்த டீ குடிச்சிட்டு சாப்பிட்றது, அந்த பால்கனியில் உட்காந்துட்டு அது ஒரு ஒரு வேறு லெவலாக இருக்கும் அந்த ஒரு ஃபீலிங்ஸு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஹஸ்பண்ட்லாம் வரும்போது நம்ம அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் அழுக்கு நைட்டியாகவே போட்டுட்ருக்காமல் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி அந்த வீடே கொஞ்சம் கலகலப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்புறம் ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்டுக்கு நான் வந்து பதில் கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் ஏன் வீடியோ எடுக்கும்போது சிரிக்கவே மாட்றீங்க, ஒரு மாதிரி அந்த வேலையில் இருக்கீங்க, ஆனால் கொஞ்சம் ஸ்மைல் ஃபேஸோடு இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இது வந்து என்னோடய ஹானஸ்டான பதில். வீடியோக்காக நான் வந்து உங்களுக்காக எப்போ பார்த்தாலும் மூஞ்ச சிரித்த முகமாகவே வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் வந்து பொய்யா நடிக்கிறேன்னு தான் என்னோட இதில் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எப்படி நம்ம வீட்டில் வேலை செய்கிறப்போ நம்ம வந்து சிரிச்சிட்டேவா இருப்போம், யாருமே இருக்க மாட்டோம். யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஜோக் அடிச்சுட்டு, இல்லைன்னா நான் வந்து ஷர்மிளாக்கா, பிரியங்காட்ட, சாதனாட்ட பேசும்போது நான் வந்து பேசிட்டு சிரிச்சிட்டே இருப்போம், அது வேறு மாதிரி. ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றதுனால எப்போ பார்த்தாலும் மூஞ்ச வந்து அப்படியே கேமராவுக்கு முன்னாடி அப்படியே சிரிச்சிட்டே இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கே போர் அடிக்காது, என்னடா அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் மூஞ்சி சிரிச்சிட்டே இருக்கே அப்படின்னு. தேவையில்லாத இடங்கள்ல நமக்கு வந்து தேவையில்லாத சிரிப்பு தேவையில்லை இல்லையா? ஸோ அதனால் நான் எப்போவுமே வீட்டில் இப்படி தான் இருப்பேன். ஏதாவது ஜோக் அடித்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் சிரிப்பேன், அவ்வளோதான். என்னோட இப்படி தான் என்னோடய ரொட்டீன் இருக்கும். நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நான் நிஜத்துலேயும் அப்படியே தான் இருப்பேன். ஏன்னா இதை நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பார்க்குறப்ப சொல்லியிருக்காங்க, எப்படி வீடியோவில் இருக்கீங்களோ அதே மாதிரி தான் வீட்லேயும் இருக்கீங்க அப்படின்னு. ஆமாங்க, நான் வந்து வீடியோஸ்க்காக நான் எந்த விஷயத்தையும் சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஒரு சிலர்லாம் நினைக்கலாம் வீடு மெஸ்ஸியாக இருக்குது அப்படின்னு. பரவாயில்லைங்க, ஏன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்குது, எப்போ பார்த்தாலும் அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். இருக்க இருக்க நமக்கும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த பசங்களையும் போட்டு திட்டிக்கிட்டே இருப்போம். ஸோ அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துட்டு அவங்க விளையாடுவாங்க. ஸோ அதனால் நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஸோ அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, வீடியோ எடுக்கிறதுக்காக நான் இந்த இடத்த க்ளீன் பண்ணி வைக்கணும், வீடை நீட்டாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேங்க. ஸோ இதுதான் என்னோடய வீடியோ, இப்படி தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு கமெண்ட்டு, நீங்கள் வந்து சேவிங்ஸுன்ற பேரில் ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸுன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து பணத்தை வந்து சேவ் பண்ணணும், ஒரு சில இடங்கள்ல கஞ்சமாக தாங்க இருக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து இங்கே கடல் கடந்து நாடு கடந்து நம்ம வந்து இங்கே சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்திருக்குமே ஒழிய, அதிகமான ஆடம்பர பொருள்களையோ இல்லை தேவையில்லாத பொருள்களை வாங்கி வீட்டில் வச்சு குமிக்கிறதுக்கு அந்த மாதிரி இல்லாமல், நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம்? காசு சேவ் பண்ணுறதுக்கு, காசு சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அந்த காசை எப்படியெல்லாம் சம்பாரித்து சேவ் பண்ணணுமே ஒழிய, இதை தேவையில்லாத இடங்கள்ல போய் தேவையில்லாத விஷயங்களை வாங்கி ஆடம்பரத்துக்காக லைஃப்பை கொண்டு போகக்கூடாதுன்னு நான் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பேன். அப்படிலாம் சேவ் பண்ணதுனால தான் நான் கடந்த ஒரு பத்து வருஷத்தில் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற வீடியோ நான் கண்டிப்பாக ஒரு நாள் நான் வந்து எல்லாமே அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு வீடியோவே நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.
இதை வந்து நான் அடிக்கடி நான் சொல்கிறது தான், மதில் மேல் இருக்கிற பூனை தான் நம்ம இங்கே வெளிநாட்டோட வாழ்க்கை எல்லாமே. ஏன்னா வெளிநாட்டோட வாழ்க்கை வேலை இப்போ போகுமா அப்புறம் போகுமா அப்படிங்கிற ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு வேலை. அப்போது அந்த வேலை கிடைக்கிறப்போ அந்த சம்பளத்தில், அந்த வேலையிலேருந்து கிடைக்கிற சம்பளத்தை நம்ம எந்த அளவு சேவ் பண்ணணுமோ அந்த அளவு சேவ் பண்ணணும். அதுக்காக எல்லா நேரமும் சாப்பாட்டுக்கே ஒன்றுமே செய்யாமல் வயிற்றுல துணியை கட்டிக்கிட்டு கிடையவும் கிடையாது. இல்லை வெளியில் போய் என்ஜாய் பண்ணாமல் தேவையான பொருளை வாங்காமல் குழந்தைங்களுக்கும் ஒன்றும் செய்யாமல் அப்படி இருக்கிறதும் ஆளும் கிடையாது. எந்த இடங்கள்ல கஞ்சத்தனமாக இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து குழந்தைங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம். அந்த டைமில் குழந்தைங்களுக்கு தேவையில்லாத ஆசைகள் வந்து வரும். இப்போது ஒரு பொருள் எடுக்கிற இடத்துல நான் போகும்போதே சொல்லிடுவேன், ஃபைவ் திராம் தான் ஒரு ஆளுக்கு ஸ்நாக்ஸு அப்படின்னு சொல்லி கண்டிஷன் பண்ணி தான் கூட்டிகிட்டு போவேன். ஸோ அந்த ஃபைவ் திராம்குள்ளார தான் வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். நான் எக்ஸ்ட்ரா குழந்தைங்களுக்கு தனியாக வாங்கி வைக்கிறது அது வேறு. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த காசோட மதிப்பு தெரியணும். ரெண்டாவது தேவையில்லாத பொருள்கள் மேலே ஆசைப்படக்கூடாதுன்றதுக்காகவே நான் வந்து ஒரு ஆளுக்கு ஃபைவ் திராம் தான் லிமிட்டு, இதுக்குள்ளே நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த இடத்துல நான் கஞ்சத்தனமாக இருந்தால் மட்டும்தான் குழந்தைங்களும் கண்டிஷனாக இருப்பாங்க, நமக்கு காசும் சேவ் ஆகும். இல்லை அப்படின்னா அவங்களோட இஷ்டத்துக்கு நான் விட்டேன் அப்படின்னா அந் ட்ரோலி ஃபுல்லாக ஃபுல்லாகவே நமக்கு வந்து அவங்களோட திங்ஸாக தான் இருக்கும். ஸோ இதை நான் வந்து இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறேன், இந்த இடத்துல நான் கஞ்சத்தனமாக தாங்க இருப்பேன், சரிங்களா? அடுத்த ஒரு முக்கியமான கமெண்ட்டு, இது நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க. உங்கள் ஹஸ்பண்டு உங்கள் குழந்தைங்கள்ட்ட அவ்வளோவா விளையாட மாட்றாங்க, வீட்லேயும் ஹிட்லர் மாதிரி தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. நான் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். நம்ம பார்க்குற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஸோ அந்த நிமிஷத்தில் நம்ம ஹஸ்பண்டை காமிக்கிறது எத்தனை செகண்ட், செகண்டு தான், நிமிஷம் கூட இருக்காது, செகண்டு தான். ஸோ அப்போ போய் நம்ம வந்து அந்த குழந்தைங்கள்ட்ட அந்த வீடியோக்காக நான் லாஸ்ட்டு சொன்னேன் பாருங்களேன், வீடியோக்காக நான் எல்லாமே க்ரியேட் பண்ணி நான் வந்து எடுத்தேன் அப்படின்னா அது ஃபேக்கான வீடியோ தான். ஸோ அதே மாதிரி தான் என்னோடய ஹஸ்பண்டும் குழந்தைங்கள்ட்ட வீடியோக்காக விளையாடணும் இல்லை அவங்க வந்து பாசமாக இருக்கணும் அப்படின்னு நான் என்றைக்குமே நினச்சது கிடையாது. அது அவங்களோட நேச்சுரல். இன்னும் சொல்லப்போனால் நான் தான் குழந்தைங்கள்ட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். அவங்க வந்து ரொம்ப குழந்தைத்தனமாக எப்படி வந்து ஒரு ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ளே எப்படி ஒரு ஒரு பாண்டிங் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ரெண்டு குட்டீஸுங்கள்ட்டையும் ஜோக் அடிச்சுக்கிட்டு நக்கல் நையாண்டி அடிச்சுக்கிட்டு, நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்பாவா இப்படி அடிச்சுக்கிட்டு விளையாடுறாங்களே அப்படின்றது தோணும். ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி சொல்ல வரேன். ஸோ அதனால் நீங்கள் பார்க்குறது ஒரு பத்து பத்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோ, இதில் எல்லாமே உண்மையாக இருக்காது, ஓகேவா?
நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, மற்ற கமெண்ட்டெல்லாம் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட என்கிட்ட கேட்குற டவுட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அப்படி நம்மளுடைய நார்மல் விஷயத்துக்கு வருவோம், சரிங்களா? நான் வந்து குட்டீஸுங்கள்ட்ட பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல குழந்தைங்கள்ட்ட பேசணும், சிரிக்கணும், எந்த இடத்துல இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் வந்து கரெக்டாக பண்ணிப்பேன். ஆனாலும் நான் அடிக்கடி ஹஸ்பண்ட்டை சொல்கிறது, நீங்களும் உங்களுக்கும் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நினைக்கிறோம் குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக செல்லம் கொடுக்கறதுனால அடிக்காமல் இருக்கிறோம், அவங்க வந்து நல்லா இதாயிடுவாங்க அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினச்சிடாதீங்க. குழந்தைங்க நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ உள்ள சூழ்நிலை. ஸோ அவங்கள வந்து எப்போவுமே கண்குத்தி பாம்பாட்டமே தான் நம்ம வந்து குழந்தைங்கள பார்த்துக்கணுமே ஒழிய, அவங்க ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட தடுமாறி போயிட்டாங்களோ அதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான். அதனால் எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து குழந்தைங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணணும். ஆனால் நம்ம வாட்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறது அந்த குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் நான் வந்து இருப்பேன். நான் எதுக்கு இந்த விஷயம் சொல்ல வரேன்னா, இப்போது நிறைய வீடுங்களில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து செல்லம் அதிகமாக கொடுப்பாங்க. அதுவும் இந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொரு செல்லமாக இருக்கும். என் பிள்ளைடி, என் குழந்தைடி அப்படின்னு சொல்லி ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. அவங்க சில தப்புகள் செஞ்சாலும் சரிடா இப்படிலாம் செய்யாதடா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சிரித்த வாக்கிலே விட்டுருவோம். ஆனால் அந்த குழந்தைங்க வந்து அதை வந்து அவ்வளோவா கேட்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, எப்போ பார்த்தாலும் அந்த குழந்தைங்கள சத்தம் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம அடிக்கடி நம்ம பத்து சத்தம் போட்டாலும் அதுங்க வந்து அழகாக அடுத்த நேரம் அதை அப்படியே பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் அவங்க, நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ரொம்ப கண்டிஷனாக இருப்பேன். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து அவன் அவங்க அப்பா காதில் வந்து போட்டுருவேன். இல்லைப்பா, அப்பாவோட கண்டிப்பு கண்டிப்பாக வேணும். ஒரு குழந்தைக்கு அப்பாவோட கண்டிப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்த முழுமையாக வளரும். அதனால் நீங்கள் ஒரு எல்லா நேரமும் விளையாடுங்க, ஆனால் ஒரு சில நேரங்களில் அவங்கள ஒரு பார்வையில் பார்த்தா நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் மேலே பயம் இருக்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி ஜாக்குக்கிட்ட விளையாண்டாலும் ஒரு சில இடங்கள்ல அப்படி அவங்க அப்பா அப்படி முறைச்சாங்கன்னா போதும், அவங்க வந்து ரெண்டு பேருமே பயந்துருவாங்க. ஸோ மற்ற நேரங்களில் ஜாலியாக விளையாடுவாங்க, அது வேறு விஷயம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பாங்கிற கண்டிப்பு எல்லா குழந்தைங்களுக்கும் வேணும். அதனால் எல்லா ரோல் மாடலுமே அம்மாவே எடுக்காதீங்க, அப்பாட்டையும் ஒரு சில ரோலை வந்து கொடுங்க. அப்போ தான் அவங்களோட கண்ட்ரோலுக்கு குழந்தைங்க போவாங்க. இது நான் என்னோடய குழந்தைங்க மூலியமாக நான் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிறது. அதே மாதிரி நிறைய பேரண்ட் என்ன தப்பு பண்ணிடுவோம் அப்படின்னா, குழந்த தானே, நம்ம குழந்த தானே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு முன்னாடியே எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறது, இவங்க ஃபேமிலியை அவங்க திட்டுறது, அவங்க ஃபேமிலியை இவங்களை திட்டுறது, அப்புறம் குறை சொல்கிறது, இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா நம்மளை பார்த்து தானே குழந்தைங்க வளருது. அப்போது எல்லாமே அந்த குழந்தைங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்க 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 நம்ம மேலே உள்ள மதிப்பு, அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு பயம் இல்லாமல் போயிடும். அதனால் குழந்தைங்களுக்கு முன்னாடி மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறப்போ ரெண்டு பேருமே தான் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இப்போ அம்மா அடிச்சிட்டாங்கன்னா அப்பாட்ட போய் சொல்லுவாங்க, அப்பா அம்மா என்ன அடிச்சிட்டாங்கன்னு. அப்போ அப்பா என்ன கேட்கணுன்னா, ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுற தப்புனா, ஏன்னா நான் நேரடியாக பார்க்குறேன், அந்த ஒரு மிஸ்டேக்கை சொல்கிறேன். அப்பா அடிச்சிட்டாங்க, அப்பா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் என் பிள்ளைய அடித்த, அடிக்காத ஆமாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்னென்னா அம்மாவுக்கு மேலே உள்ள பயமே இல்லாமல் போயிடும். அந்த தப்பு பண்ணாதீங்க. அதே மாதிரி அப்பா கண்டிஷன் பண்ணாலும் அம்மாட்ட வந்து சொல்லும்போது அப் அம்மா போய் தலையிட்டு அதை வந்து அப்படியே கேன்சல் பண்ணி விட்ருவாங்க. அப்போ அப்பா மேலே உள்ள மரியாதை பயம் இல்லாமல் போயிடும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்பா ஏதாவது அடித்தாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து அவந்திகா வந்து சொல்லுவோம், அம்மா அப்பா அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும். நான் உடனே ஒரே வார்த்தையாக சொல்லிடுவேன். அவள் அழுதாலும் நான் கேட்கவே மாட்டேன். அவளே வந்து என்கிட்ட சொன்னாலும் நான் என்ன கேட்பேன்னா, நீ என்ன பண்ண, நீ பண்ண அதனால் அப்பா அடிப்பாங்க, அப்படி தான் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் மெதுவாக நான் வந்து சொல்லுவேன், இல்லைப்பா காலில் அடிங்க, கையில் அடிங்க, உங்கள் கை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் மெதுவாக டச் பண்ணுங்கள், உங்கள் நீங்கள் அடித்தாதான் அந்த ப வலிச்சாதான் அது பயம் இருக்குன்றது இல்லை, ஒரு கண் பார்வையில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லுவேன். ஓகேங்க, ரொம்ப பிளேட் போட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஆகிடுச்சா, அதுக்கப்புறம் ஹர்ஷிதாவுக்கு வந்து எக்ஸாம் போயிட்டுருக்கு. அவளுக்கு வந்து எக்ஸாம் உட்காந்து சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்றதுனால உட்காந்து சொல்லி கொடுக்க போகிறேன். அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ரெண்டு குட்டீஸும் எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு. இது உண்மைதாங்க. ஏன்னா பெரிய பொண்ணு மட்டும் தனியாக விளையாடுதே விளையாடுதேன்னு சொல்லி பாவமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இன்னொரு குழந்தை வேணும்னு சொல்லி பெற்றுக்கிட்டேன். இப்போ ரெண்டு இதானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் தான் இப்போ பாவமாக இருக்கேன். அந்த மாதிரி சூழ்நிலை. இப்போ ஹர்ஷிதா அவந்திகாவை தூங்க வச்சுட்டு தான் அடுத்து வந்து ஹர்ஷிதாக்கே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அம்மா எனக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுட்டு தான் வந்து உட்கார்றா. அது நேச்சுரலாகவே அவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிரும் புதிரும் மாதிரியே ஆகிடுது. இத்தனைக்கும் ரெண்டும் கேர்ள் தான், ஆனாலும் வந்து ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு கிளாஷ் ஆகிட்டே இருக்கும் பாருங்கள். நம்ம ஒரு சில நேரங்களில் ஹர்ஷிதாவையும் சொல்லிகிட்டே இருக்க முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா அப்படின்னோம்னா. ஸோ இதே அட்ஜஸ்ட் பண்ணுற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் மாறும். நம்ம வந்து அப்புறம் எது பண்ணாலும் வந்து இந்த பாப்பா எது செஞ்சாலும் ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி போய்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துருமே அப்படிங்கிறதுனாலையும் சில நேரங்களில் என்ன பண்ணுறேன்னா, ரெண்டு பேருமே நீங்கள் டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு கூட நான் சொல்லிடுவேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ரெண்டு குட்டீஸ்னாலே நமக்கு வந்து எப்போ புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. மேபி இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இன்றைக்கான டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆச்சு. அப்போது எனக்கே அந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து தோணுச்சு. என்ன அப்படின்னா, நம்ம காலையிலே குளிச்சுட்டு நைட்டி போடாமல் இந்த மாதிரி குர்த்திலாம் போட்டு நம்மளை நம்மளே வந்து மேக்கப்லாம் பண்ணிவிட்டு, மேக்கப்னால் ரொம்ப அந்த மாதிரிலாம் இல்லைங்க, ஒரு க்ரீம் போட்டு தலைக்கு தலையை எண்ணெய் வச்சு சீவி, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த நாளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செய்து எண்ணெய் வடிஞ்ச மூஞ்சோடு இருக்காதிங்க. உங்களுக்கான ஏதாவது ஒரு விஷயங்களை புதுசாக பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து மிச்சம் பண்ணுவோம். என்னென்னா க்ரீம் வாங்காமல், நமக்கான சில மேக்கப் ஐட்டம்லாம் வாங்காமல் மிச்சம் பண்ணுவோம். அது மாதிரியும் இருக்காதிங்க. ஏன்னா நம்மளால் நிறைய விஷயங்களுக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து சேவ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ நமக்கு வந்து ஏதாவது ஒரு க்ரீம் வாங்குறதுனால அவங்களோட காசே அழிஞ்சு போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு தேவையான க க்ரீமாக இருக்கட்டும், இல்லை ஆயிலாக இருக்கட்டும், வாங்கி உங்களுக்கான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஹர்ஷிதாக்கும் அவந்திகாவுக்கும் என்ன க்ரீம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து குழந்தையிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஒரே ஒரு ஒரு க்ரீம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும், ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேறு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு குட்டீஸுக்குமே சேமாக யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவ் க்ரீம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்னு வந்து நல்லா ஷைனிங் கிடைக்கும். இப்போ வந்து க்ரீம் தேவையான்னு கூட ஒரு சிலர் நினைக்கலாம். கண்டிப்பாக தேவை தான். ஏன்னா குழந்தைங்க வந்து வெயிலில் வேல் விளையாட போகிறப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுவேன். அவந்திக்காவுக்கும் யூஸ் பண்ணுவேன். நாங்கள் நாலு பேருமே அதை அந்த டவ் க்ரீமை தான் யூஸ் பண்ணிப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி அடுத்து வந்து எண்ணெய் வந்து அவன் ஹர்ஷிதாக்கு மட்டும் தனியாக எண்ணெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவளுக்கு மட்டுமே யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அது யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா முடி முடி வந்து நல்லா அடர்த்தியாக கிடைக்கிது. அதுவும் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நமக்கு வந்து படிக்கிற டைம் ஆகிடுச்சி. தலைவலியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னாவே அந்த ஒரு பயம் வந்துடுது. ஃபுல் டே நம்ம சொல்லி கொடுத்தாலும் அந்த எக்ஸாம் டைமில் வந்து இப்போயா படித்தோமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு ஒரு ப்ரெஷர் ஏறும் பாருங்க. நம்ம இந்த டைமில் அடிக்கவும் முடியாது, திட்டவும் முடியாது. ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்படி போயிட்டே இருக்கும். அதோட உட்கார்றதே ஒரு அரை மணி நேரம் தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு போயிடுவாங்க, பென்சில் எடுக்க, பேனா எடுக்க, பாத்ரூம் போக, பசிக்குது, இதெல்லாம் போயிடும். ஓகே, அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து சொல்லி கொடுக்குறது தாங்க நம்மளுடைய டேலண்ட் இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஹர்ஷிதாக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு அந்த சொல்லி கொடுக்குற நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது, மணி ஏழாயிடுச்சு, அம்மா பசிக்குது. என்னென்னா அவங்களுக்கு வந்து அந்த படிப்பை எப்படியாவது தள்ளி போடணும் அந்த மாதிரி. சரி ஓகே, குட்டீஸுங்களுக்கும் பசி எடுத்துருச்சு, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால இந்த ஸ்நாக்ஸ் பண்ணேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண வாழைக்காய் இருக்குது இல்லையா, நம்ம நேந்திரம் வாழைக்காய், அதுதான். எல்லோரும் வந்து சிப்ஸு போட்டால் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்படின்னா அரை வேக்காடு இந்த எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு இந்த சிப்ஸை போட்டுட்டு டக்குன்னு எடுத்துடணும். ரொம்ப முறுவலாகிடாமல் சாஃப்டாக அதில் வந்து உப்பு மிளகாத்தூளும் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். அதே நாங்களும் நைட்டுக்கு வந்து ஸ்நாக்ஸாக வச்சுக்கிட்டோம். ஸோ இப்படி தான் வந்து இந்த ஸ்நாக்ஸு. அப்புறம் அவந்திகா வந்து பாஸ்தா கேட்டால், அது ஒரு பாஸ்தா பைத்தியம். அவளுக்கு பாஸ்தா, எங்களுக்கு வந்து இது செஞ்சு கொடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.